வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த Repacking business பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கும்போது ஹோம் பேஸ்டு ஏதாவது சின்ன பிஸ்னஸாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ் தான் இப்போ நான் கொண்டாந்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சின்ன சின்ன பேக்கெட்டுகள் வீட்டிலேருந்தே நம்ம பேக்கெட் பண்ணி ஆர்டர் எடுத்து அதை கடைகளுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப சாதாரணம். நம்ம அன்றாட தேவைகளுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த பொருள்களை கிலோ கணக்கில் வாங்கிக்கணும். ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு கிலோ வாங்கினா போதும். கடுகு, சீரகம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, கிராம்பு, பட்டை இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாங்கி அஞ்சு ரூபா பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டுகளாக இந்த மாதிரி பிரித்து நம்ம பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைகளை ஒரு பத்து கடைகளை நம்ம சூஸ் பண்ணுவோம். இல்லை ஒரு ஹோல்சேல் கடை ஒரு பத்து கடையை சூஸ் பண்ணுவோம். மொத்தத்தில் நாம் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கடைகளை சூஸ் பண்ணி நாம் இந்த மாதிரி பாக்கெட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிளுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு அட்டை மூணு அட்டை எடுத்துகிட்டு போய் எல்லா கடையிலையுமே காட்டணும். காட்டி இந்த மாதிரி நாங்கள் சின்னதாக பேக்கெட் பண்ணி ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், பிடிச்சிருந்தா எங்களோட ப்ராடக்டை உங்களோட கடைகளை சேல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது நல்லா இருக்குது, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, நல்லா பிஸ்னஸ் ஆகுது அப்படின்னா கண்டினியூவாக எங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோக்காண்டி நீங்கள் போயிட்டு கடைகளில் இதை ப்ரொமோட் பண்ணணும். ஸோ இது வீட்டில் இருந்துக்கிட்டு சின்ன சின்னதாக பேக்கெட் பண்ணி விற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பிஸ்னஸ் தான். இது வந்து ஆர்டர் எடுக்கிறதுக்கு பெண்களும் போகலாம், ஆண்களும் போகலாம், யார் வேணாலும் போகலாம். ஆனால் வீட்டிலேருந்து பண்ணுறது பேக்கெட் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு சும்மா இருக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணால் பரவாயில்ல, ஏன் ஏதாவது வேலை செஞ்சு நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஹோம் பேஸ்டு பிஸ்னஸாக இது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு விஷயந்தான். எப்பவுமே நம்மளை வந்து நாமளே நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படக்கூடாது. எதுவுமே நம்மளால் முடியும். எப்பவுமே நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துணிஞ்சு எந்த ஒரு பிஸ்னஸ்லேயுமே இறங்குங்க. அதே மாதிரி சின்னதாக இருந்து தான் பெருசாக நம்ம வளர முடியும். அதனால் எடுத்ததுமே இந்த சின்ன சைஸில் பண்ணால் நமக்கு வந்து செட் ஆகுமா, பிஸ்னஸ் நடக்குமா, நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து தாழ்த்தி பேசிக்காதீங்க. கண்டிப்பாக எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சின்ன லெவல்லேருந்து கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் நல்ல வருமானத்தை ஃப்யூச்சரில் உங்களுக்கு கொடுக்கும். எப்போவுமே ஆரம்பங்கிறது சின்னதாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து ஒரு ஹோம் பேஸ்டு பிஸ்னஸாக வீட்டில் இருந்துக்கிட்டு சும்மா சாதாரணமாக பண்ணுங்க போதும். ஃப்யூச்சரில் இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பிஸ்னஸாக நல்ல ஒரு வருமானத்தை உங்களுக்கு ஈட்டி கொடுக்கும். ஆரம்பத்தில் ஆர்டர் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பல கடைகளில் நீங்கள் ஏறி இறங்கும் போது உங்களுக்கே ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த பிஸ்னஸை மேற்கொண்டு எப்படி நீங்கள் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹோம்மேடு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாதாரணமான பிஸ்னஸ் தான். நம்ம துணிஞ்சு இறங்கி நம்ம பண்ணோம்னா ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம். இது வந்து என்னோடய ஐடியா தான். உங்களுக்கு என்ன தோணுது, இந்த பிஸ்னஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.